எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் உங்களை மட்டமாக பேசும், ஏளனமாக ஏசும் கணவரை உங்கள் வழிக்கு சுலபமாக வசியம் செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலோ என்னோடய வீடியோவோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்று அடையும். முடிஞ்சால் சப்ஸ்கிரைபும் பண்ணி வைங்க. அப்புறம் இப்போ இது என்னென்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை இப்போ பார்த்துட்டு நிறைய பேர் என் வீட்டில் இப்படி நடக்குதுமா, என் குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்குது, இதுக்கு எதனாவது ஒரு வழி சொல்லுங்கள், சுலபமான வழியாக சொல்லுங்கள், ஏன்னா வீட்டிலே ஈஸியாக செய்கிற மாதிரி வழி சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த காளி தேவி சாட்சியாக இல்லை துர்க்கையம்மன் சாட்சியாக அந்த துர்காதேவி எப்படி வதம் செய்யறாளோ அந்த மாதிரி உங்கள் கணவருக்கு யாராவது ஏதாவது சொல்லி கொடுத்து அவரும் அது மூலியமாக உங்களை வந்து ஏசுறாரோ, இல்லை வந்து உங்களை வந்து நீங்கள் எதுக்கும் லாய்க்கு இல்லை, நீ என்னத்துக்கு யூஸு, உன்னால் ஒரு யூஸும் கிடையாது, நீ வந்து வீட்டுக்கு வேஸ்ட்டு, அப்படி இப்படின்னு சும்மா இருக்கிற இல்லத்தரசிகளை எப்பவுமே அந்த மாதிரி ஒரு வார்த்தை இழிவான சொல்ல நம்ம சொல்லவே கூடாது. எப்பவுமே அவங்கள ஒரு வாழ்த்தி பேசி பாருங்களேன். அந்த வீட்டு மகாலட்சுமி அவங்க, பெண்களாக இருக்கிறவங்க எப்பவுமே அந்த வீட்டு மகாலட்சுமிகள். அவங்கள நீங்கள் அட்லீஸ்ட்டு வாழ்த்தினாலும் பரவாயில்ல, திட்டாமையாவது இருங்க, அவங்க மனசை நோகடிக்காமையாவது இருங்க. இன்றைக்கி கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குமா, நாளைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோமான்னு சொல்லி பாருங்கள். அந்த குடும்பமே மன மகிழ்ச்சியோட மேல் நோக்கி சொல்லுங்கள். ஒரு மதிப்பு நல்லா கவனிச்சு பாருங்களேன். மனைவியை மதிக்கிறவ ஒரு குடும்பத்தில் ஒரு மாமியார் ஏதாவது ஒரு சொல்லி அந்த பொண்ணை அழ வைக்கிறது, எந்த நேரம் பார்த்தாலும் அந்த பொண்ணை போட்டு கொடுமை பண்ணுறது, ஏதாவது ஒரு குத்து வார்த்தை பேசி ஏதாவது ஒரு குத்திக்கிட்டே இருக்கிறது, உங்கள் அப்பா அப்படி, உங்கள் அம்மா இப்படி, உன் அண்ணன் இப்படி, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி அந்த பொண்ணு மனசை பாடாக படுத்துறது. இது மாதிரிலாம் செய்யும்போது அது சொல்லுவாங்க, ஊரான் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானாக வளரும்னு. அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டுக்கு வந்துக்கிற மருமகளை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாலே நம்ம பொண்ணு, நம்ம வீட்டில் பொன் பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்லப்பா, நம்ம வீட்டிலன்னு ஏதாவது ஒரு தலைமுறையிலாவது ஒரு பேத்தி பேரன் அந்த மாதிரி பேத்தி பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த அந்த பெண்களோட வாழ்வு நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எக்காரணம் கொண்டு இந்த பெண்களை இழிவாக பேசுறது, பெண்களை ஏளனமாக திட்டுறது, மட்டமாக பேச, அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசக்கூடாதுங்க. எப்பவுமே நம்ம மனைவியை எப்பவுமே அடுத்தவங்க எதிரில் வாழ்த்தி பேசிட்டு வீட்டுக்கு வந்து கூட அந்த கோவத்தை நீங்கள் லேசாக காமிங்க. நான் அதுக்காக உங்களை திட்டவே கூடாது, அவங்க காலடியில் உழுந்து கடங்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
மற்றவங்க எதிர்க்க மட்டம் தட்டி பேசாதீங்க. ஒரு கோவிலில் பார்க்குற அந்த கோவிலில் அந்த ஒய்ஃபு குடும்பமாக வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த கணவர் அந்த பெண்மணியை அவ்வளோ திட்டு திட்டுறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு எப்படி மனசு நொந்து இருக்குன்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். சரி, இப்போ நீங்கள் இதெல்லாம் எது சொன்னாலும் எங்கள் வீட்டுக்காரர் காதில் எடுக்காதுமா, நான்லாம் எவ்வளோ பண்ணி எவ்வளோ வேண்டி பார்த்துட்டேன், எவ்வளோ விளக்கேற்றி பார்த்துட்டேம்மா அப்படின்றவங்களுக்கு இதை நீங்கள் சுலபமாக நீங்கள் செய்யுங்க. இது ஒரு ஈஸியான ஒரு முறை. இன்னுமே நான் நிறைய முறை இதில் வீடியோவில் நான் போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டான சக்தி அவ்வளோ அதீதமானது. அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் உங்கள் கணவர் பெயரை சொல்லி வசியம் வசியம் என்னிடமே வசியமாக வேண்டும் அப்படின்ற வார்த்தை எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு ஒரு 108 முறை கூட கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தடவை சொல்லும் பொழுதும் 108 முறை சொன்னதாக கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் இதை வந்து 108 முறை சொல்லிட்டு, முக்கியமாக இன்னும் ஒன்று செய்யணும். இதை என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு, ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போங்க. உங்கள் கைகளால் ஒரு மஞ்சளும் குங்குமமும் வாங்கி கொடுங்க. மஞ்சள் தூளும் குங்குமமும் அபிஷேகத்துக்கு பயன்படுத்திப்பாங்க. இல்லை வரப்போகிற பெண்களுக்கு சுமங்கலி பெண், அதுவும் நல்ல குங்குமமாக வாங்கி கொடுங்க. தாழம்பு குங்குமம். ஏன்னா இப்போல்லாம் நல்லா இல்ல குங்குமத்தெல்லாம் வாங்கிட்டு போய் கோயிலில் கொடுத்து அது நெற்றியில் அரிப்பு வருதுன்னு பெண்கள் இப்போ நெற்றியில் குங்குமம் வைக்கிறதே கிடையாது, அரிக்குதுன்றாங்க. அதனால் நம்ம கொடுக்கும்பொழுது நல்ல குங்குமம், நல்ல மஞ்சள், நீங்கள் எதை நல்லதுன்னு நினச்சி நம்ம பயன்படுத்துகிறோமோ அதை தான் நம்ம வந்து கோவிலுக்கும் வாங்கி கொடுக்கணும். அம்மாவுக்கு நம்ம துர்கை அம்மாவுக்கோ இல்லை அங்காள அம்மாவோ மாரியம்மனுக்கோ அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த குங்குமம் அருமையான குங்குமமாக இருக்க வேண்டும் இல்லைங்களா, தெய்வத்து மேலே ஊற்றுறது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு அந்த எலுமிச்சம்பழம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மா காலடியில் வச்சு கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் இத்தனை தரம் உருவேற்றினது எத்தனை தரம் நீங்கள் 108 முறை சொல்லியிருக்கிறீங்க, என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும் சொல்லி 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 108 முறை வசியமாக்கி ஒரு சின்ன வெள்ளை துணியில் சுற்றி எடுத்துக்கிட்டு போங்க கோவிலுக்கு. அதை அம்மன் காலடியில் வச்சு எடுங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட அம்மன் கோவில் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. அதுக்காக நம்ம வீட்டிலே இருக்கிற அம்மன் படத்துக்கு கீழே கால் அந்த பாதத்துக்கிட்ட அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் ட்ரெஸ்ஸு தான் போடுறாரு இல்லைங்களா, அந்த துணிக்கு இடையில அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுருங்க. இந்த காளி தேவி, இந்த துர்காதேவி காலடியில் வச்ச எலுமிச்சம்பழமாக இருந்தால் அதீத சக்தி. அதை விட்டு இல்லைன்னா தூங்கிட்டாருன்னா கூட உங்களுக்கு தெரியுதுன்னா தலைக்காணிக்கு அடியில் கூட எடுத்துகிட்டு வந்து வச்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, இதை நீங்கள் ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் சரி, இல்லை வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலும் சரி, அவர் அப்படி அவர் தலைக்காணி கடியில் வைக்க முடியாதுன்றவங்க அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் மறைச்சி வைக்கலாம். துணி எடுத்துகிட்டு வெறும் பழத்தை மட்டும் வைக்கணும். வெள்ளை துணியில் எடுத்துகிட்டு போகிறவங்களா அந்த வெள்ளை துணியை எடுத்துகிட்டு பழத்தை மட்டும் அதே மாதிரி திரும்பவும் துர்காதேவி காலடியில் எடுத்து வந்த பழத்தையும் திரும்பவும் அதே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே என்னை வந்து இந்த மாதிரி என்னை மட்டம் தட்டி பேசுகிறாரு, என்னை வந்து நல்லா வாழ வை, ஏன் நான் உன் பெண்ணாச்சே, எனக்கே அந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டு அந்த பழத்தை நீங்கள் அங்கே அவருடைய ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சு விட்ருங்க.
இதை நீங்கள் அப்படியே இருக்கட்டும், வாரம் வாரம் கூட இது மாதிரி செஞ்சுன்னு வந்து ட்ரெஸ்ஸுக்கு நடுவுலையோ இல்லை அவர் யூஸ் பண்ணுற அந்த ஏதாவது ஒரு பொருளுக்கு நடுவுலையோ இல்லை தலைக்காணிக்கு அடியிலையோ இல்லை பெட்டுக்கு அடியில் கூட அந்த பழத்தை வைக்கலாங்க, தவறு கிடையாது. நம்ம ஒன்றும் கெட்டதுக்கு செய்யலை. எலுமிச்சம்பழம் என்பது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிற பொருள் அது. அதனால் நம்ம சொல்கிறது அது உள்வாங்கியிருக்கும். ரெண்டாவது, அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளே போயிட்டு வரும் பொழுது அந்த பழத்துக்கே உண்டான மதிப்பு அதீதமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் செய்யலாம், பிள்ளைகளுக்கும் செய்யலாம். என் பிள்ளை கல்யாணம் ஆனதுலேருந்து என்னை கண்டுக்கிறதே இல்லை, அதுக்கும் செய்யலாம். நம்ம உங்கள் கணவருக்கும் இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு ஒரு தடவையும் நீங்கள் செய்யும் பொழுது அதுக்கப்புறம் அது மாதிரி காஞ்சி போட்டோம், பழம் காயலாம், அழுகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், உடனே திரும்பியும் மறுநாள் அதே மாதிரி பழத்தை எடுத்து இதே மாதிரி நான் சொன்ன அந்த 108 முறை இதை வசியம் படுத்தி அதை எடுத்துகிட்டு போய் இதே மாதிரி செய்யுங்க. அந்த பழத்தை நீங்கள் எது வரைக்கும் அது காயுதோ அது வரைக்கும் அந்த எலுமிச்சை பழத்தில் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் கணவர் உங்கள் பக்கம் வந்தே தீர்வார். குடும்பத்தில் சண்டை இருக்காது, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை நிலைச்சாலே பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக நல்ல பிள்ளைங்களாக வளருவாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் கணவரை மனைவி திட்டுறதோ மனைவியை கணவர் திட்டுறதோ ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை ஏளனமாக பேசுகிறதோ இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு மட்டமாக போயிடும். பசங்களே பார்க்கும்போதே நம்ம அம்மாவே இப்படி பேசுகிறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நினைக்க தோணிடும். அதே மாதிரி கணவர் அப்படி பேசினாலும் நம்ம அப்பாவே நம்ம அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறாரு, நம்ம மட்டும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க தோணிடும். இது இல்லாமல் நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருக்கணும்னு நான் வேண்டி வாழ்க வளத்துடன் சொல்லி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைய செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.